எத்தனை பேருக்கு கிருபாசனத்தினுடைய ஸ்தாபகர் சாது இயேசுதாசன் ஐயாவை தெரியும்? ம், கொஞ்சம் பேர் கை உயர்த்துறீங்க. Thank you. விலையேற பெற்ற பரிசுத்தவான், ரொம்ப ஸ்ட்ரிக்ட், சன்னியாசியாக இருந்து கர்த்தருடைய ஊழியத்தை செய்த தேவ மனிதர். அந்த ஊழியத்துல ஒரு நடந்த ஒரு சம்பவம் எப்படின்னா, ஒரு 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 அக்கா வந்து சண்டே சர்வீஸுக்கு வேக வேகமாக கிளம்பினாங்க. சண்டே சர்வீஸுக்கு ரொம்ப வேக வேகமாக கிளம்புனாங்க. நீங்கள் சண்டே சர்வீஸ்க்கு தானே வேக வேகமாக கிளம்புவீங்க. ஒம்பது மணினா ஒம்பதரைக்குள்ளே கிளம்பிடுவீங்களாப்பா? இல்லையா? ஆஃபீஸுக்கு மட்டும் எட்டரைக்கு கிளம்புவீங்க. ஆனால் சர்ச்சுக்கு மட்டும் ஒம்பது மணி சர்வீஸுக்கு ஒம்பதரைக்கு கிளம்புவீங்க. குறும்பு, குசும்பு. ம் ஆமாம், ஒம்பது மணி சர்வீஸ். அந்த அக்கா வேக வேகமாக வெள்ளை ட்ரெஸ்ஸை போட்டு பாகமாக போய், ஆமாம், சர்ச்சுக்கு உள்ள வேகமாக போய் உக்காந்து, ஆமாம், அவர் ஒரு மேட்சை நாற்காலி அடிச்சு அடிச்சு பேசுவார், துண்டு போட்டிருப்பார். எப்பயும் நம்ம ஆட்கள் எவ்வளோதான் லேட்டாக வந்தாலும் சில குரூப்பு முன்னாடி தான் வந்து உக்கார். பார்த்துருக்கீங்களா? அப்படி அந்த அக்கா வேகமாக முன்னாடி வந்து அப்படின்னு ஆவியில் நிரம்பிச்சு அந்த அக்கா. உடனே நம்ம ஐயா இருக்கார்ல, சை ஜெபத்தை அந்நிய பாஷையை நிறுத்து அப்படின்னாராம். என்ன நடந்துச்சு தெரியுமா? இந்த அக்கா அவசர அவசரமா சர்ச்சை வீட்டுக்குள்ள இருந்து கிளம்பும் போது வீட்டு கதவு பூட்டிட்டு இருந்திருக்கு. தென்னை மட்டை வீட்டு வாசல்ல கிடந்திருக்கு. தென்னை மட்டையை எடுத்து வேகமா வீட்டுக்குள்ள போட்டுட்டு வேகமா போயிருக்கு. இங்க போய் அந்நிய பாஷை, ஐயா சை நிறுத்து அப்படின்னாரு. இது முடிச்சிருக்கு, எழும்பு வீட்டுக்கு போ. ஏன் ஐயா அடுத்தவ தென்னை மட்டையை உன் வீட்டுக்குள்ள போட்டிருக்க போ அப்படின்னார். இப்படியெல்லாம் ஆவியானவர் சர்ச்சில் பேசுனா எவ்வளவு நல்லா இருக்கும் பாஸ்டர். நம்ம பயலுக என்ன கதையில வாங்க, இன்க்ளூடிங் பாஸ்டர். வரும்போதே அரை கிலோ முக்கால் கிலோ கறியை வேற வாங்கிட்டு வாரிய பாருங்க. தோத்திரம். ம் ஒரு தென்னை மட்டைக்கே தேவ மனுஷனுக்கு தேவன் வெளிப்படுத்தி எச்சரிக்கிற ஒரு காலம் சபையில இருந்தது. இப்ப அது இல்லை. மீண்டும் அது வந்தா, மீண்டும் ஒரு வந்தா அவன் பயம் சபைக்குள்ள வரும். இதுக்காக ஜபிச்சுதான் ஆகணும். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமென்.